அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். இரண்டு கிழக்கு திசைகளுக்கும் இரண்டு மேற்கு திசைகளுக்கும் இறைவனாகிய வல்ல இறைவனை போற்றி புகழ்ந்து நமது தலைவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய துவா பரக்கத்தினாலும் ஃபேஸ்புக் நண்பர்களுக்கும் யூடியூப் நண்பர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். அத்தியாயம் ரெண்டு வசனம் ஐம்பத்தி மூணு. இன்னும் நீங்கள் நேர்வழி பெரும் பொருட்டு நாம் மூசாவுக்கு வேதத்தை நன்மை தீமைகளை பிரித்து அறிவிக்கக்கூடிய சட்டத்தை அளித்தோம் என்பதை நினைவு கூறுங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹு சுபானு தாலா இந்த வசனத்தில் சொல்கிறான். ஒரு உதாரணம், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஜபூர் வேதத்தை அல்லாஹு சுபானு தாலா கொடுத்தான். நன்மை தீமை பிரித்து காட்டக்கூடிய ஒரு வேதமாக மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கூட்டத்தாருக்கு ஜபூர் வேதத்தை கொடுத்தான். அதை நீங்கள் நினைத்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹு சுபானு தாலா இந்த வசனத்தில் சொல்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த சேனலுக்கு ஜிபே பண்ணி விடுங்கள். அல்லாஹு சுபானு தாலா உங்களுக்கு சகல விதமான பாக்கியங்களை கொடுப்பானாக. அல்ஹம்துலில்லாஹ். உங்களிடம் விடை பெறுவது MANSOOR ALI JAKARIYA THABRAK. அஸ்ஸலாமு அலைக்கும்.